அண்டர் 15K இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் தான் நிறைய பேர் மொபைல் வாங்குறாங்க. உங்களுக்காகவே ஒரு ரெண்டு மொபைலை இந்த வீடியோ சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவதாக இருக்கிற மொபைல் ஐக்கூவோட Z9X 5G. இந்த மொபைலோட ஸ்பெக்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா ஒரே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. ஃபஸ்ட்டு இந்த மொபைலோட பர்ஃபார்மன்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். பர்ஃபார்மன்ஸுக்கு குவால்கம் ஸ்னாப்ட்ராகனோட 6 Gen 1 ப்ராசஸரை கொடுக்குறாங்க இந்த மொபைலில். இது ஒரு 4 nanometer fabrication processor, RAM type LPDDR4X கொடுக்குறாங்க. ஸ்டோரேஜ் டைப் UFS 2.2 support இருக்குது. ஆன்டுடு ஸ்கோரும் கிட்டத்தட்ட 5.5 லேக்ஸ் கிட்டே இருக்குது இந்த மொபைலில். பர்ஃபார்மன்ஸ் வைஸ் இந்த மொபைலில் நல்லாவே இருக்கும். டிஸ்பிளேக்கு 6.70 இன்ச்சஸில் 120 ஹெர்ட்ஸோட LCD display தான் கொடுக்குறாங்க. AMOLED display கொடுக்கல. கேமராக்கு 50 மெகா பிக்சலோட பிரைமரி கேமரா கொடுக்குறாங்க. 2 மெகா பிக்சலோட டெப்த் கேமராவும் இருக்குது. ஃபுல் HD 30 FPS வரைக்கும் மேக்ஸிமம் இந்த கேமரா யூஸ் பண்ணி வீடியோ ரெக்கார்டிங் பண்ண முடியும். ஃப்ரண்ட்டில் 8 மெகா பிக்சலோட செல்ஃபி கேமராவும் இருக்குது. கேமரா குவாலிட்டிலாம் நல்லா தான் இருக்குது இந்த மொபைலில். பேட்டரிக்கு 6000 எம்ஏஹெச் கொடுக்குறாங்க. 44 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இந்த மொபைலில் இருக்குது. இது ஒரு 5G mobile, 8 5G பேண்ட்ஸ்க்கான support இந்த மொபைலில் இருக்குது. ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட் இருக்குது. Out of the box Android version 14 மேலே தான் இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மொபைலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பேஸ் வேரியன்ட்டு 13,000க்கு தான் லான்ச் பண்ணாங்க. இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இந்த மொபைல் கொடுக்குறாங்க. டிஸ்பிளே மட்டும்தான் ஆவரேஜாக இருக்கும், மற்றபடி எல்லாமே ஓவரால் நல்லாவே கொடுத்துருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக இருக்க மொபைலை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணலாம், ஒரே லைக் பண்ணிட்டு பாருங்க, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக இருக்க மொபைல் ரியல்மியோட P1 5G. இந்த மொபைலோட பர்ஃபார்மன்ஸுக்கு வந்தீங்கன்னா மீடியா டெக் டிமென்சிட்டியோட 7050 ப்ராசஸரை கொடுக்குறாங்க. இது ஒரு 6 nanometer fabrication processor, RAM type LPDDR4X கொடுக்குறாங்க. ஸ்டோரேஜ் டைப் UFSோட 3.1 சப்போர்ட் இந்த மொபைலில் இருக்குது. ஆன்டுடு ஸ்கோரும் 6 லட்சத்துக்கு கிட்ட இருக்குது. போன மொபைலை கம்பேர் பண்ணும்போது இந்த மொபைலில் பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேக்கு 6.67 இன்ச்சஸில் 120 ஹெர்ட்ஸோட AMOLED display கொடுக்குறாங்க. 2000 nits peak brightness சப்போர்ட்டும் இந்த மொபைல்லே இருக்குது. AMOLED display கொடுக்கறதுனால in display finger print sensor support இந்த மொபைலில் இருக்குது. கேமராக்கு 50 மெகா பிக்சலோட பிரைமரி கேமரா கொடுக்குறாங்க. 2 மெகா பிக்சலோட மேக்ரோ கேமராவும் இருக்குது. 4K 30 FPS வரைக்கும் மேக்ஸிமம் வீடியோ ரெக்கார்டிங் பண்ண முடியும். OIS support இருக்குது. ஃப்ரண்ட்ல 16 மெகா பிக்சலோட செல்ஃபி கேமராவும் இருக்குது. பேட்டரிக்கு 5000 எம்ஏஹெச் கொடுக்குறாங்க. அதை சார்ஜ் பண்ண 45 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இந்த மொபைலில் கொடுக்குறாங்க. இது ஒரு 5G mobile, 9 5G பேண்ட்ஸ்க்கான support இந்த மொபைலில் இருக்குது. ஸ்டீரியோ ஸ்பீக்கருக்கான சப்போர்ட் இந்த மொபைலில் கொடுக்குறாங்க. Out of the box Android version 14 மேலே தான் இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க.
இந்த மொபைலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பேஸ் வேரியன்ட் 16,000. கார்டு ஆஃபர்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா கம்மியாகவே பர்ச்சேஸ் பண்ண முடியும். இதே ப்ரைஸ் செக்மெண்ட்டில் ஸ்டாக் ஆண்ட்ராய்டில் ஒரு மொபைல் வேணும்னு நினச்சிங்கன்னா மோட்டோட G64 mobile தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அந்த மொபைலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 15,000. கேமரா, பேட்டரி, ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே நல்லாவே கொடுத்துருப்பாங்க. பர்ஃபார்மன்ஸும் நல்லாவே இருக்கும். டிஸ்பிளேக்கு மட்டும் LCD display கொடுத்துருப்பாங்க. மற்றபடி எல்லா ஸ்பெக்ஸுமே அந்த மொபைலும் நல்லாவே இருக்கும். ஃபைனலாக இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இருந்தால் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.